அண்மை செய்தியை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டியில் கருப்பணசுவாமி கோவிலில் அன்னதானம் சாப்பிட்ட இருநூறு பேருக்கு வாந்தி மயக்கம் ஏற்பட்டுள்ளது. தொடர்ந்து அவர்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இது குறித்த அண்மை செய்தியை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டியில் தற்போது அன்னதானம் சாப்பிட்ட இருநூறு பேருக்கு வாந்தி மயக்கம் ஏற்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் சல்மான் இணைப்பில் இருக்கிறார். விவரங்களை கேட்டறியலாம். சல்மான், தற்போது அங்கு இருக்கக்கூடிய சூழல் என்ன? பாதிக்கப்பட்டவர்களுக்கு என்ன மாதிரியான சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது? இது குறித்த விவரங்களை பதிவிடுங்க.
அஹ் விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி தாலுகாவிற்கு உட்பட்ட பகுதியாக இருக்கக்கூடிய அஹ், நரிக்குடி அருகே இருக்கக்கூடிய கல்விமடை கிராமத்தில் உள்ள கருப்பணசாமி கோவிலில் அஹ், கடந்த திங்கட்கிழமையானது கும்பாபிஷேகம் நடைபெற்றிருக்கிறது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்த நிலையில் அந்த கடந்த வாரம் வெள்ளிக்கிழமை முதலாக தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கும் அந்த நிகழ்வானது நடைபெற்றுகிறது. இந்த நிலையில்தான் இந்த அன்னதானத்தை சாப்பிட்டு வந்த ஏராளமானோருக்கு திடீரென நேற்று முதலாக வாந்தி மயக்கம் ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலையில் அங்குள்ள அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட பின்னர் அங்கு பரிசோதனை மேற்கொண்ட அஹ், மருத்துவர்கள் மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனைக்கு செல்ல அறிவித்ததன் பேரில் மதுரை உட்பட திருப்புவனம் அரசு மருத்துவமனை, விருதுநகர் அரசு மருத்துவமனை உள்ளிட்ட மருத்துவமனைகளில் சிகிச்சைக்காக நூற்றுக்கும் மேற்பட்டோர் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் மட்டும் எண்பதுக்கு மேற்பட்டோர் அஹ், தற்பொழுது சிகிச்சையில் உள்ளார்கள். இதில் அஹ், பத்திற்கும் மேற்பட்ட குழந்தைகள் மற்றும் ஆண்கள், பெண்கள் என எண்பது பேர் அஹ், சிகிச்சை பெற்று வருகிறார்கள். அவர்களுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வரக்கூடிய ஒரு சூழலில் தற்போது வரைக்குமாக அவர்களுடைய உயிருக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அஹ், வாந்தி மயக்கம் மட்டுமே ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலையில் அவர்களுக்கான அந்த சிகிச்சையானது, அவசர சிகிச்சையானது வழங்கப்பட்டு வருவதாகவும், முதற்கட்ட விசாரணையில் கும்பாபிஷேக விழாவில் அங்கு குடிப்பதற்காக விநியோகம் செய்யப்பட்ட குடிநீரில் ஏதேனும் பிரச்சனை இருக்கிறதா என்பது குறித்தான விசாரணையும் தொடர்ந்து நடத்தப்பட்டு வருகிறது. இந்த நிலையில அரசு ராஜாஜி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரக்கூடியவர்களை அங்கு அரசு அஹ், மருத்துவ அலுவலர், நி- நிலை அலுவலர் நேரடியாக சென்று பார்வையிட்டு சிகிச்சையை தீவிரப்படுத்தவும் கேட்டுக்கொண்டிருக்கிறார். அஹ், தொடர்ச்சியாக மது விருதுநகர் மாவட்டத்தில் அஹ், கருப்பணசாமி கோவிலில் அஹ், கும்பாபிஷேகத்தின் போது அன்னதானம் சாப்பிட்ட ஒட்டுமொத்தமாக இருநூறுக்கும் மேற்பட்டோருக்கு உடல் உபாதைகள் ஏற்பட்டு மதுரை மற்றும் விருதுநகர் உள்ளிட்ட மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். வருகின்றார்.
சல்மான், விவரங்களுக்கு நன்றி.